ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி ஆறாம் பத்து எட்டாம் திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம். கொஞ்சம் சுலபமான பாசுரம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலி மண்தான் கொண்டு தாளால் அலர்ந்த பெருமான் தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலி மண்தான் கொண்டு தாளால் அலர்ந்த அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. மான் கண்ட தோல் மார்பில் மாணியாய் வாமனனாய், அது பூணல் அணிந்த அந்த பூணல் பூணலில் மான் தோல் இருக்கும். அந்த பூணல் அணிந்த ஒரு வாமனனாய் ஒரு அந்தணனாய் மாவலி மந்தா மாவலிட்ட மாவலி வேள்வியில் சென்று மண் கொண்டு அவனிடம் நான் அளக்க மூவடி மண் தா என்று கேட்டு அதை வாங்கி கொண்டு திருவிக்கிரமனாக வளர்ந்து தன்னுடைய திருவழிகளால் இந்த உலகத்தை அளந்த அந்த பெருமானை அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அதுமாதிரி தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை, தேன் கொண்டன்னா பூக்களில் தே தேன் நிறைந்த பூக்கள் இருக்கிற அழகிய சோலைகள் உள்ள திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. படிக்கலாம். மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலி மண்தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூர்த்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலிமேய திருமாலை எம்பானை நன்னீர் வயல் சூழ் நறையூரில் கண்டேனே. முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூர்த்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலிமேய திருமாலை எம்மானை நன்னீர் வயல் சூழ் நறையூரில் கண்டேனே. முன்னாள் முன்னொரு காலத்தில் முன்னீரை கடலை கடைந்தானை, கடைந்து அமுதம் எடுத்தானே. மூழ்த்த நாள், இன்னும் மூழ்த்த நாள்னா இந்த உலகத்துமே அந்த பிரளய வெள்ளத்தால் பிரளய வெள்ளத்தால் மூழ்கின போதுன்னு புரிஞ்சுக்கலாம். அந்நீரை அந்த வெள்ளத்தை மீனாய் மத்சாவதாரம் எடுத்து அமைத்த பெருமானை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த அந்த பெருமான், அந்த நீரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த பெருமானை தென்னாலி மேய திருமானை, தென்னாலி திருமாலில் எழுந்தருள் இருக்கும் திருமானை எம்மானை. அர்த்தமானது நன்னீர் நன்னீர் வயல் சூழ் நறையூரில் கண்டேனே. நல்ல நீர் நிறைந்த வயல்களால் சூழப்பட்ட நறையூரில் கண்டேனே. படிக்கிறதும் கஷ்டம் இல்லை உங்களுக்கு. ம் தூவாய புள்ளூர்ந்து வந்து துறை வேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமல கண்ணானை நாவாயுள் உளானை நறையூரில் கண்டேனே. தூவாய புள்ளூர்ந்து வந்து துறை வேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமல கண்ணானை நாவாயுள் உளானை நறையூரில் கண்டேனே. தூவாயன தூய சிறகுகளை உடைய புள்ளூர்ந்து கருடனில் ஊர்ந்து சென்று வந்து துறை வேழம் அந்த பொய்கையில் பொய்கையில் முதலை வாயிலின் முதலையின் வாயில் அகப்பட்டு கொண்ட வேழம் கஜேந்திரனை மூவாமை நல்கி வருத்தப்பட வருத்தப்படாமல் செய்து முதலை துணித்தானை, அந்த முதலையை அழித்தவனை. கஷ்டமான கஜேந்திர மோட்சத்தை இப்படி சொல்கிறார். அது புள்ளூர்ந்து கருடனில் வந்து கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்த பெருமானேன்னு புரிஞ்சுக்கோங்க. தேவாதி தேவனை அர்த்தமானது செங்கமல கண்ணானை புண்டரீகாட்ச பெருமானேன்னு புரிஞ்சுக்கலாம். செங்கமலம் போன்ற கண்களை உடையவனை நாவாயுள் உளானை திருநாவாய் என்கிற திவ்ய தேசத்தில் இருக்கிற பெருமானை நறையூரில் கண்டேனே. படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். தூவாய புள்ளூர்ந்து வந்து துறை வேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமல கண்ணானை நாவாயுள் உளானை நறையூரில் கண்டேனே. ஈடா அரியாய் இரணியனை ஊன்கிடந்த சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடாமலர்த்துழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. ஈடா அரியாய் இரணியனை ஊன் கிடந்த சேடார் பொழில் சூழ் திருமலை திருநீர் மலையானை வாடாமலர்த்துழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. ஈடானா ஒப்பில்லாத அரியாய் நரசிம்மனாய் இரணியனை ஊனிடந்த இரணியனுடைய மார்பத்தை பிளந்த சேடார் பொழில் சூழ் உயர்ந்த மரங்கள் இருக்கிற பொழில்களால் சூழப்பட்ட திருநீர்மலையானை திருநீர்மலையில் எழுந்தருளியிருக்கும் அந்த பெருமானை வாடா மலர் தூ துழாய் மாலை முடியானை வாடாத மலர்கள் அப்புறம் திருத்துழாய் இவைகளால் செய்யப்பட்ட மாலையை அணைந்த திருமுடியானை கிரீடத்தை உடைய உடையவனை நாள்தோறும் நாடி தினமும் போய் நான் நறையூரில் கண்டேனே. இன்னொரு படிக்கலாம். ஈடா அரியாய் இரணியனை ஊன் கிடந்த சேடார் பொழில் திருநீர் மலையானை வாடாமலர் துழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. படிச்சுட்டே போகலாம். கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்ல வல்லாகம் கீழ வரி வெஞ்சரம் துறந்த வில்லானை செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லனை நாடி நறையூரில் கண்டேனே. கல்லார் மதில் சூழ் கடியிலங்கைக்கு கடியிலங்கை கடியிலங்கை கார் அரக்கன் வல் ஆகம் கீழ வரி வெஞ்சரம் துறந்த வில்லானை செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லனை நாடி நறையூரில் நான் கண்டேனே. வித்தியாசமாக இருக்கு பாருங்க. கல்லார் மதில் சூழ் நல்ல மதிலால் சூழப்பட்ட கடியிலங்கை நல்ல பாதுகாப்பில் இருக்கிற இலங்கை இலங்கைக்கு இலங்கை காரரக்கன் இலங்கையினுடைய காரரக்கனா கொடுமையான அரக்கனான ராவணனுடைய வல்லாகம் அவனுடைய வலிமையான ஆகம் கீழே அவனோட மார்பு பிளக்கும்படியாக வரி வெஞ்சரம் துறந்தானை சரம் துறந்தவனை அம்பு எய்தவனை சரம் துறந்த வில்லானை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. வில்லுன்னு போட்டிருக்கார் ஸ்பெஷல். அதனால செல்வ வீடனர்க்கு செல்வ விபீடனர்க்கு அப்படின்னு போட்டிருந்தா போறாதோ, அது என்ன செல்வம் அப்படிங்கிறது. தன் மீது பக்தி என்கிற ஐஸ்வர்யத்தை உடைய விபீடனர்க்கு வேறாக நல்லனை. ராவணனுக்கு கெட்டவன், ஆனால் விபீஷணன் அவனுடைய தம்பியான விபீஷணனுக்கு வித்தியாசமாக நல்லவனாக இருக்கிறவனை நாடி நறையூரில் கண்டேனே. கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்லாகம் கீழ வரி வெஞ்சரன் துறந்த வில்லானை செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லனை நாடி நறையூரில் கண்டேனே. நல்லனைனா விபீஷணனுக்கு நல்லவன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறமா உம்பர் உலகொடு உயிரெல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பன் அம் அம் அம்பண்ண கண்ணாள் அசோதைதன் சிங்கத்தை நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. உம்பர் உலகொடு உயிர் எல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பண்ண கண்ணாள் அசோதைதன் சிங்கத்தை நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. உம்பர் உலகோடு, உம்பர் உலகுன்னா தேவலோகம். அப்புறம் உயிரெல்லாம் எல்லா தேவர் உலகம் மற்றும் எல்லா உயிரும் உயிர் உயிர்களை எல்லாம் உந்தியில் தன்னுடைய உந்தியில் வம்பு மலர் மேல் தன்னுடைய நாபிக்கமலத்தின் மேல், வம்புன்னா வாசனை வீசுகின்ற தாமரை மலர் மேல் படைத்தானை புரிஞ்சுக்கோங்க. மாயோனை இது விசேஷமான லீலைகள் செய்பவனை, விசேஷமான சேஷ்டிதங்களை உடையவனை, அம்பண்ண கண்ணால் அம்பு போன்ற கூர்மையான கண்களை உடைய அசோதைத்தம் அசோதைதன் சிங்கத்தை அப்படின்னு யசோதையினுடைய அந்த யசோதையினுடைய கண்ணனை படிச்சுடலாமா? அப்படியே இன்னொரு தரம் படிச்சுடுறேன். உம்பர் உலகோடு உயிரெல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பன்ன கண்ணாள சோதைதன் சிங்கத்தை நம்பனை நாடி உறையூரில் கண்டேன். நம்பனைன்னா என்ன? நாம் நம்பக்கூடியவன் அவன். முதல்ல அவர் சொல்லுவார், அவங்க துப்புடையாரையெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்று. அந்த துப்புடையவன் அவன் அவனை நம்பினான், அவனால் காரியம் நடக்கும். அதனால் நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீ மூட்டி விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்காய் வன்துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. ரொம்ப சுலபமாக இருக்கார். கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீ மூட்டி விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்காய் வண்டுவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. கட்டேறு நீள் சோ ரொம்ப நெடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற சோலை, அப்படிப்பட்ட பெரிய காடுன்னு சொ சோலை இல்லை, அது பெரிய காடு. அது அந்த காண்டவத்தை, காண்டவம் என்கிற அந்த வனத்தை தீ மூட்டி விட்டானே. வேற ஒன்றும் இல்லை, பாண்டவர்களுக்காக ஒரு தலைநகர் உருவாக்குவதற்கோசரம் இந்த காண்டவம் என்கிற இந்திரனுக்கு சொந்தமான அந்த வனத்தை தீமூட்டி அழித்தானை. அப்புறம் மண் மெய்யம் அமர்ந்த திருமையத்தில் எழுந்தருளி இருக்கிற பெருமானை மட்டேறு கற்பகத்தை, மட்டேறுன்னா தேன் நிறைந்த கற்பக மரத்தை, அதை வந்து இந்திரன் இந்திரனுடைய இந்திரனுடைய சோலையிலிருந்து மாதர்காய் சத்யபாமாவுக்காக வன்துவரை நட்டானை, துவ துவாரகையில் வந்து நட்டானை. அது இந்திரனோட இந்திரனோட சோலையில் பொழிலில் இருந்த அந்த இந்த கற்பக மரத்தை சத்யபாமாவுக்காக அந்த இந்திரலோகத்தில் இருந்து கொணர்ந்து துவாரகையில் நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீ மூட்டி விட்டானை மெய்யம் மறந்த மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்காய் வன்துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. மண்ணின் மீபாரம் கெடுப்பான் மரமன்னன் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்மீது ஏற விசயந்தேர் ஊர்ந்தானை நண்ணினான் நாடி நறையூரில் கண்டேனே. மண்ணின் மீபாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்ணின் மீது ஏற விசயந்தேரூர்ந்தானை நன்னி நான் நாடி நறையூரில் கண்டேனே. கொஞ்சம் அர்த்தம் பார்த்துக்கலாம். மண்ணின் மீ மண்ணின் மீ பாரம், இந்த மண்ணின் மண்ணின் மீது இருக்கிற பாரம், பாரம்னா தீயவர்கள். மண்ணின் மீ பாரம் பூமியின் மீதுண்டான தீமைகளை கெடுப்பான் தொலைப்பதற்காகவும் மரமன்னர் மாற்றரசர்களது பண்ணின் மேல் வந்த படையும் ஒழுங் பண்ணுன்னா ஒரு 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 யூகத்தோடு வந்த படைன்னு அர்த்தம். ஒரு எப்படி இருக்கணுமோ அப்படி ஒரு அணிவகத் அணிவகுப்பு, அந்த அணிவகுத்து வந்த எதிர்த்து வந்த எல்லா சேனைகளையும் விண்ணின் மீது ஏற வீர சொர்க்கம் போய் சேரும்படியாகவும் பாரதத்து பாரத போரில் விசயந்தேர் ஊர்ந்தானை அர்ஜுனன் அர்ஜுனுடைய தேரை நடத்திவனை நன்னி நாடி நறையூரில் கண்டேனே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. பின்னொருத்தனை படிச்சுடலாமா? மண்ணின் மீபாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்டின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து பாரத போரில் விண்ணின் மீது ஏறச் செய்தான். விண்ணின் மீது விண்ணின் மீது ஏற விண்ணின் மீது ஏறுன்னா அவர்களெல்லாம் யமபட்டணம் போகும்படியாக விசயன் அர்ஜுனனுடைய தேர் ஊர்ந்தானை நன்னி நான் நாடி நறையூரில் கண்டேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசுரம் போயிடுறேன். பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி தன்னோடும் சங்கேறு கோல தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. கொங்கேறு நீள் சோதி பொன்னாழி தன்னோடும் சங்கேறு கோலத்தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. பொங்கேறு நீள் சோதினா அதாவது விகசித்து கொண்டே ஜாஸ்தியாகிக் கொண்டே இருக்கிற, புரியுது, பெரிதாகிக் கொண்டே இருக்கிற பெரிய சோதி. அப்படிப்பட்ட பொன்னாழி சக்கராயுதம். சக்கராயுதத்தில் ஒருலேருந்து ஒரு ஒரு ஒளி வரும், சூடு வெப்பம் வரும், அதெல்லாம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட பொன்னாழி தன்னோடும் இப்படி சக்கராயுதத்தோடும் சங்கேறு கோலத்தட சங்கையம் சங்கு சங்கு பாஞ்சசன்னியத்தை கையில் வைத்து கொண்டிருக்கிற இந்த கோலத்தடக்கை பெருமா அழகிய தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தான். கொங்கேறுனா என்ன? தேன் நிறை தேன் நிறை தேனுள்ள மலர்கள் சூழ்ந்த சோலை, மலர்கள் இருக்கிற சோலை சூழ்ந்த குடந்தை கிடந்தானை ஆறாமுத பெருமானை நங்கோனை எங்களுடைய ராஜாவை நறையூரில் கண்டேனே. படிக்கலாம். பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி தன்னோடும் சங்கேறு கோல தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. மன்னு மதுரை வசுதேவர் வாழ்முதலை நன்னரையூர் நின்ற நம்பியை வம்பவிழ்தார் கண்ணவிலும் தோளான் கண்ணவிழும் தோளான் கலியன் ஒலி வல்லார் பொன்னுலகில் வானவர்க்கு புத்தேளி புத்தேளிர் புத்தேளிர் ஆகுவரே. மன்னு மதுரை வசுதேவர் வாழ்முதலை நன்னரையூர் நின்ற நம்பியை வம்பவிழ்தார் கண்ணவிலும் தோளான் கலியன் ஒலிவல்லார் பொன்னுலகில் வானவர்க்கு புத்தேளிர் ஆகுவரே. மன்னு மதுரை வசுதேவர் வாழ்முதலை, வசுதேவனுடைய குழந்தைய குழந்தையான கண்ணனை. அதுக்கப்புறம் நன்னரையூர் நின்ற நம்பியை, அர்த்தம் புரியுறது உங்களுக்கு. வம்ப விழுதார் தோளான், வாசனை வீசுகின்ற மாலைகள் அணிந்த தோளை உடையவன். அந்த தோள் எப்படி இருக்கு? கல்னா வீலும் தோழன். கல்லுன்னா கல்லுன்னா மலை, மலையை கூட மலை மலைக்கு ஒப்பான தோளை உடைய அந்த தோளில் மாலை போட்டுருக்கிற, அதனால் வந்த வம்ப விழுதார். அப்படி கலியன், அப்படிப்பட்ட திருமங்கையாழ்வார் சிறுமங் கலியன் ஒலி கலியன் திருமங்கையாழ்வார் அருளிச்செய்த இந்த பாசுரங்களை வல்லார் பொன்னுலகில் வைகுந்தத்தில் பரமபதத்தில் புரிஞ்சுக்கலாம். வானவர்க்கு நித்திய சூரியர்களுக்கு புத்தேளிரா, புத்தேளிர்னா வணங்கத்தகுந்தவர்களாக ஆவார்கள். சாதாரணமாக கடவுள்னு அர்த்தம், தெய்வம்னு அர்த்தம். நாம் வணங்கத்தகுந்தவர்களாக ஆகுவரை. மன்னு மதுரை வசுதேவர் வாழ் முதலை நன்னரையூர் நின்ற நம்பியை வம்ப விழுதார் கண்ணவிலும் தோளான் கலியன் ஒலிவல்லார் பொன்னுலகில் வானவர்க்கு புத்தேளிர் ஆகுவரே. முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.